உடன் பிறந்தார் சுற்றத்தார் என்றிருக்க வேண்டா, உடன் பிறந்தே கொல்லும் வியாதி உடன் பிறவா. மாமலையில் உள்ள மருந்தே பிணி தீர்க்கும், அம்மருந்து போல் வாரும் உண்டு. நம்முடைய உடலுக்குள்ளேயே பிறக்கிறது நோய், முடிவில் அந்த உடலையே அழித்து விடுகிறது. அதுபோல ஒருவனது வாழ்க்கையை அவன் உடன் பிறந்த சகோதரர்களே அழித்து விடக்கூடும். ஆகவே நம் உடன் பிறந்தவர்களெல்லாம் நமக்கு என்றும் நன்மையே செய்யும் நல்லவர்கள் எனக் கருதி அலட்சியமாக இருத்தல் வேண்டாம். நம் உடலோடு பிறக்காமல் எங்கோ ஓர் பெரிய மலையில் உள்ள ஒரு மூலிகை மருந்து நம் உடலின் வியாதியை போக்கும். அந்த அருமருந்து போல நம்முடன் பிறக்காத எங்கோ உள்ள ஒருவர் நமக்கு உற்ற துணையாவது உண்டு. ஆக அன்புள்ளம் கொண்ட நல்லோர் யாரையும் நம் உறவினர்களாக ஏற்றுக்கொள்வோம்.